ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மீனாட்சி மிஷன் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் லைனில் தான் ஜாப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்டாயமும் இல்லை. இவங்க கேட்டிருக்கிற ஜாபே வந்துட்டு வேறு தான். ஸோ என்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிளம்பிங் துறையில் ஐடிஐ ஃபிட்டர் வந்து படித்த வேலைக்கு ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து இன்டீரியர் உள்ள அப்படின்ட்டு ஏகப்பட்ட போஸ்டிங். இதே மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் கிச்சனுக்கு லாஸ்ட் வீக் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேன்டீனுக்கு அது மாதிரி ஏகப்பட்ட ஜாப் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளம்பிங் துறையில் வந்து ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ ஃபிட்டர் வந்து முடிச்சிருக்கணும், 3 வருட அனுபவம் இருக்கணும், 25 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ளே உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எல்லா டீட்டெயில்ஸுமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் 15 நாட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 15 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 9677557583 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. hcd@mmhrc.com அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ லேக் ஏரியா, மேலூர் சாலை, மதுரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 04524263000 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 2543000 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.